TNPSC மென்டாரின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் செக்ரட்டேரியட்டில், அதாவது தலைமைச் செயலகத்தில் உள்ள Assistant போஸ்டிங்கினுடைய முக்கியத்துவம் குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் TNPSC MENTOR தரக்கூடிய அனைத்து பயனுள்ள தகவலும் உங்களை தவறாமல் வந்து சேரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பொதுவாக போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது TNPSC எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள், நம்ம எந்த போஸ்டிங்க்கு போக போகிறோம், அந்த போஸ்டிங்குடைய சிறப்பம்சம் என்ன, என்ன சேலரி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு படித்தா இன்னமும் வந்து போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய வேகம் அதிகரிக்கும். அந்த வகையில் TNPSC MENTOR ஒவ்வொரு போஸ்டிங்கினுடைய முக்கியத்துவம் குறித்து நம்ம தரப்போகிறோம். இந்த வீடியோ பதிவில் நம்ம Assistant போஸ்டிங், அதாவது செக்ரட்டேரியட்டில் உள்ள Assistant போஸ்டிங் குறித்து பார்க்க போகிறோம். அதனுடைய சிறப்பம்சம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ரெவன்யூ அசிஸ்டன்ட் கேள்விப்பட்டிருக்கோம். வருவாய்த்துறையில் ரெவன்யூ அசிஸ்டன்ட் அப்படிங்கிற போஸ்டிங். அந்த ரெவன்யூ அசிஸ்டன்ட் போஸ்டிங் வந்து நம்ம ஃபீல்டில் வந்து ஆர்ஐன்னு சொல்லுவோம், ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்னு சொல்லி பொல் சொல்லி பழக்கப்பட்டிருப்போம். அந்த ரெவன்யூ அசிஸ்டன்ட் போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூவில் இன்டர்வியூ போஸ்டிங்கில் வச்சுருக்கிறாங்க. அதாவது இன்டர்வியூ போஸ்டிங்கில் Assistant கேடரில் உள்ள ஒரே போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரெவன்யூ அசிஸ்டன்ட் தான். இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அதிக ஊதியம் உள்ள போஸ்டிங் தான் குரூப் டூ இன்டர்வியூ போஸ்டிங்கில் இருக்குது. அதாவது municipal commissioner, deputy registrar, assistant section officer எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நைன் த்ரீ கேடர்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்பதா ஒன்பதாயிரத்தி முந்நூறு பேசிக் பேயில் இருக்கும். கிரேடு பே வந்து நாலாயிரத்தி எண்ணூறுலேருந்து நாலாயிரத்தி அறநூறு அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ரெவன்யூ அசிஸ்டண்ட்டுடைய போஸ்டிங்குடைய கிரேடு பே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு, பேசிக் பே வந்து ஐயாயிரத்தி இரநூறா இருக்கும். இந்த ரெவன்யூ அசிஸ்டன்ட் வந்து இன்டர்வியூ போஸ்டிங்கில் வச்சுருக்காங்க, குரூப் டூவில் இன்டர்வியூ போஸ்டிங்கில் வச்சுருக்காங்க. அந்த இதை கம்பேர் பண்ணும்போது அடுத்து குரூப் டூ நான் இன்டர்வியூ போஸ்டிங்கில் தலைமைச் செயலகத்தில் உள்ள Assistant போஸ்டிங் வச்சுருக்கிறாங்க. ரெவன்யூ அசிஸ்டண்ட்டுக்கு என்ன கிரேடு பே, என்ன பேசிக் பேயோ அதுதான் வந்து தலைமைச் செயலகத்தில் உள்ள Assistant போஸ்டிங்க்கும் வச்சுருக்கிறாங்க. ஆனால் என்ன இதில் என்ன முக்கியத்துவங்கிறத நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ரெவன்யூ அசிஸ்டண்ட்டாக ஒரு நபர் செலக்ட் ஆகி அடுத்த போஸ்டிங்க்கு வந்து, அதாவது ப்ரொமோஷனில் அடுத்த போஸ்டிங் போகணுன்னா டெப்டி thasildar கேடருக்கு, அதாவது சூப்பரிண்டென்ட் கேடருக்கு போகணும். அப்படி போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா taluk service, collectorate service, R D O office service முடிக்கணும். அது வந்து நாட் கம்பல்சரின்னு வச்சுருக்காங்க. இருந்தாலும் வந்து அந்தந்த ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டண்ட்டாக போடுவாங்க. அதுக்கடுத்து ஃபீல்டு ஒர்க்காக ரெண்டு வருஷம் ஆர்ஐ சர்வீஸ், அதாவது ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் சர்வீஸ் வந்து கண்டிப்பாக முடிக்கணும். அது ஒரு கம்பல்சரியாக வச்சுருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் முடித்த பிறகு சீனியாரிட்டி படி ப்ரொமோஷன் வரணும் அப்படின்னா அவருக்கு வந்து அந்த ரெவன்யூ அசிஸ்டண்ட் கேடர்லேருந்து நைன் த்ரீ கேடர், அதாவது ஒன்பதாயிரத்தி முந்நூறு பேசிக் பே உள்ள ஒரு சூப்பரண்டன்ட் கேடருக்கு, அதாவது டெப்டி thasildar கேடருக்கு போகிறதுக்கு அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஆண்டுகள் முதல் எட்டு ஆண்டுகள் வரை ஆகும். எட்டு ஆண்டுகள் வரை ஆகும். அவர் வந்து ப்ரொமோஷனில் நைன் த்ரீ கேடரை பிடிக்கிறதுக்கு எட்டு ஆண்டுகள் க காத்திருக்க வேண்டியிருக்கும்.
ஆனால் தலைமைச் செயலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் கேடரில் ஒரு போஸ்டிங், அதாவது குரூப் டூ நான் இன்டர்வியூவில் இருக்குது, உதவியாளர்னு சொல்லுவாங்க, அசிஸ்டன்ட்னு சொல்லி அந்த போஸ்டிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா ரெண்டு ஆண்டுகள் தகுதியான் பருவம் ரெண்டு ஆண்டுகள் முடித்தா போதும், நீங்கள் ஏஎஸ்ஓ அதாவது அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் பதவிக்கு தகுதி ஆயிடுவாங்க. மேக்சிமம் ரெண்டு ஆண்டுலேருந்து மூன்று ஆண்டுகளுக்குள்ள அசிஸ்டன்ட்லேருந்து ஏஎஸ்ஓ போஸ்டிங்க்கு ப்ரொமோஷன் கிடச்சிரும். இப்போ ஏஎஸ்ஓ போஸ்டிங்கினுடைய பழைய கிரே பழைய பேசிக் பே வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி முந்நூறு, அதாவது கிரேடு பே வந்து நாலாயிரத்தி அறநூறுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து தற்போதைய ஊதிய விகிதம் ஏஎஸ்ஓக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தாறாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி எழுநூறு வரைக்கும் ஏஎஸ்ஓ கொடுக்குறாங்க. இப்போ இந்த அசிஸ்டன்ட் அதாவது செக்ரட்டேரியட்டில் அசிஸ்டன்ட் போஸ்டிங்லேருந்து ஏஎஸ்ஓக்கு போகிறதுக்கு ஏறத்தாழ ரெண்டு ஆண்டுகளிலிருந்து மூணு ஆண்டுகள், கூடுனா நாலு ஆண்டுகள், நாலு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நைன் த்ரீ கேடர் அதாவது சூப்பரண்டன்ட் கேடருக்கு பதவி உயர்வு பெறலாம். மிக மிக சிறந்த போஸ்டிங் ஏஎஸ்ஓ போஸ்டிங், அவ்வளோ நல்ல போஸ்டிங். ஸோ ரெவன்யூ அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து டெப்டி thasildar அதாவது சூப்பரண்டன்ட் கேடருக்கு நைன் த்ரீ கேடருக்கு நீங்கள் போகணுன்னா ஐந்து ஆண்டுகளிலிருந்து எட்டு ஆண்டுகள் வரைக்கும் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் செக்ரட்டேரியட்டில் அசிஸ்டன்ட் போஸ்டிங் அதாவது ரெவன்யூ அசிஸ்டன்ட் கேடர்லேயே உள்ள அசிஸ்டன்ட் போஸ்டிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு ஆண்டுகளிலிருந்து மூன்று ஆண்டுகள் அல்லது கூடுனா நாலு ஆண்டுகள், அதெல்லாம் ரேர் சான்ஸ் தான். மூணு ஆண்டுகளுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் போஸ்டிங் வந்து ப்ரொமோஷனில் கிடச்சிரும். இந்த அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸருங்கிற ப்ரொமோஷனில் அந்த கிடைக்கக்கூடிய போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ இன்டர்வியூ போஸ்டிங்கில் மூணாவது நிலையில் இருக்குது. முனிசிபல் கமிஷனர், அதுக்கடுத்து சப் ரிஜிஸ்ட்ரார், அதுக்கடுத்து அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர். அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த போஸ்டிங் ரெண்டு அல்லது மூன்று ஆண்டுகளே ப்ரொமோஷனில் கிடை கிடைக்கக்கூடியது. அப்படி போகிற ஒரு முக்கியமான ஒரு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த போஸ்டிங் தான் தலைமைச் செயலகத்தில் செக்ரட்டேரியட்டில் உள்ள அசிஸ்டன்ட் போஸ்டிங். ஸோ படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து போஸ்டிங் செலக்ட் செலக்ட் பண்ணும் பொழுது முக்கியத்துவம் எதற்கு கொடுக்கலாம்? தலைமைச் செயலகத்தில் உள்ள அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். இந்த வீடியோவில் வழங்கிய தகவல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும், பயனுள்ள வகையில் இருக்கும். மற்றும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன் நான்.